வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. ஆன்மீக அமைச்சருக்கு ஆப்பு அப்படி தான் செய்திகள்லாம் வருது. அப்போ நீதிமன்றம் சொன்னது என்ன? ஏற்கனவே பல அமைச்சர்கள் வந்து இன்னைக்கு சிக்கலில் இருக்கும்போது சென்னையில் வந்து ராஜாவாக வளம் வந்து கொண்டு மன்னனாக வர வந்து அதான் ராஜா மன்னனாக வளம் வந்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவின் சேகர் பாபு அவர்களுக்கு தொடர்ந்து எல்லாரும் எல்லார் கண்ணிலையும் அவர் பட்டுட்டு இருக்காரு. அண்மையில் தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் வந்து வாக்குறுதி நாங்களாக கொடுத்தோம் அப்படின்னு அவர் பேசிய அந்த பாடி லாங்குவேஜ் இன்றைக்கி சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்குது. திமுகவினரே அதை ரசிக்கலை. தொடர்ந்து இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான எம்எல்ஏக்கள், நமக்கு தெரிஞ்சு ஒருத்தர் மட்டும்தான் திருவிக நகர் எம்எல்ஏ, அவர் மட்டும்தான் அவர் வேண்டிப்பட்டவர். மற்ற பெரும்பாலான எம்எல்ஏக்கள் எல்லாரும் அவருக்கு எதிராக இருக்கிறார்கள். இவங்க எல்லாத்தையும் மாற்றணுங்கிறதுல சேகர்பாபு ரொம்ப தெளிவாக இருக்கார். இன்னொரு பக்கம் முதல்வர் முதல்வரையே மீறி சில விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. ஏன்னா முதல்வரால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறார் அவர். ஏன்னா கூடயே இருக்கார்ல, முதல்வரை பற்றி நல்லா தெரியுது. மதுரை மாநகராட்சியில் ஊழல் பண்ணவங்க பதவி விட்டு போங்கன்னு முதல்வர் சொன்னதுக்கப்புறம் அதெல்லாம் முடியாதுப்பா போங்க அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நெல்லை மா மேயர் சரவணனை மாற்றுறதுக்கு படாத பாடு பட்டாச்சு. சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ இன்றைக்கி வந்து முதல்வர் வந்து யாரையுமே கட்டுப்படுத்த முடியல. ஏன்னா அவரே சொல்கிறாரு, க விடியங்காலையில் எழுந்துச்சு போனால் போதும், நம்ம ஆளுங்க என்ன பேசுகிறாங்கன்னு ஏதாவது பண்ணிட்டு வந்துடுவாங்களா நான் அப்படின்னு புலம்ப ஆரம்பித்து விட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி அதிகாரமும் முதல்வர் கையில் இல்லை, கட்சியும் முதல்வர் கையில் இல்லை. அப்படிங்கும்போது முதல்வர் ஓடி ஆடி எல்லா வேலைக்கும் போயிட்டு இருக்கார். அவர் ரொம்ப நல்ல ஒரு, ஆனால் கட்சிக்காரங்க யாரும் சரியில்லை அப்படிங்கிற நிலைமை இன்றைக்கி இருக்குது. அது கட்சியை பாதிக்கும், ஆட்சியை பாதிக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆன்மீக அமைச்சருக்கு உயர்நீதிமன்றம் இன்னைக்கு சொன்ன விஷயம், தொள்ளாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கோயில்களுடைய வருமானம், அதாவது அந்த எவ்வளோ உள்ள வருமானம் வந்தது, எவ்வளோ நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஆடிட் செய்து அதை இணையதளத்தில் ஏற்றணும். உங்களுக்கு தெரியும், வருஷம் வருஷம் ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் அது ஏற்றவில்லை. அதுவும் குறிப்பாக வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் உட்பட ஒரு ஐம்பது கோயிலில் உடனடியாக ஏற்றணும் அப்படின்னு இன்றைக்கி நீதிமன்றம் சொல்லியிருக்குது. இது சாதாரண செய்தியாக கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா வந்து கோயில்கள் அப்படிங்கிற ஒன்றை வச்சே கோயிலுக்காகவே கட்சி நடத்தக்கூடிய பிஜேபி இதை எப்படி பார்க்கும்? நம்ம பார்த்துட்டு இருக்க திமுக உடன்பிறப்புகள்கிட்ட கேட்குறோம். உண்மையிலே உடன்பிறப்புகள் ரொம்ப நல்லவங்க தான். இரநூறுவாக்காரங்க தான் எது எடுத்தாலும் நம்மளை திட்டுறவங்க. இரநூறுவா உடன்பிறப்புகள் ஓரளவுக்கு நிலைமை புரியும். இன்றைக்கி கோயில்களை வச்சே கட்சி நடத்தக்கூடிய ஒரு கட்சி உங்களை எதிர்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் கோயில் விஷயத்தில் தணிக்கையில் இந்த மாதிரி லேட் பண்ணிட்டீங்கன்னா இதை வச்சு அவங்க பிரச்சனை பண்ணுவாங்களா மாட்டாங்களா? அவங்களுக்கு மேட்ரே இல்லை. எதை வச்சு மா அவங்க போராட்டம் பண்ணுவாங்க? வக்பு வாரிய சட்டம் அவங்க கொண்டு வந்தது, அதாவது கெடுதல் பண்ணுற எல்லாத்தையும் கொண்டு வந்தது பிஜேபிங்கிறதுனால அவங்களுக்கு மேட்ரு இல்லை போராட்டம் பண்ணுறதுக்கு. இந்த திருப்பரங்குன்றம் விஷயம், இந்த மாதிரி அறநிலையத்துறை விஷயம், இதுதான் அவங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி. அந்த அல்வாவை இன்னும் நீங்கள் ஊட்டி விடுற மாதிரி இன்றைக்கி அந்த இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது அவங்க போராட்டம் நடத்தாமல் என்ன பண்ணுவாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள்.
இப்போ இந்த இந்த அறநிலைத்துறை ஆணையருக்கு வந்து இன்றைக்கி உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க, ஏன் வந்து அந்த தகவலை நீங்கள் கொடுக்கலன்னு. பல விஷயங்கள் வெளியில் வரக்கூடிய தகவல் என்னென்னா, பாருங்க, கோயிலில் வரக்கூடிய வருமானம் வேறு எதுக்கெல்லாம் செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க, அறநிலைத்துறையில் கோயில்கள் நிறையா சிதலமடைஞ்சிருக்குது, புனரமைக்கலை அப்படின்னு ஒரு பக்கம் வந்து பிஜேபி வேக வேகமாக இதை ப பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி வந்தோன்னா நம்ம சொல்கிறோம், அதாவது சேகர் பாபு அவர்கள் ஆன்மீக, இது வரைக்கும் முன்னாடி எடப்பாடி பழனிசாமி, ஜெயலலிதா ஆட்சி இதெல்லாம் பார்த்தா அறநிலைத்துறை அமைச்சர் யாருன்னே தெரியாது நமக்கு தெரிஞ்சு. தினகரன் பத்திரிகை முதல்ல ஓனர் கேபிகே அவர் தான் வந்து அறநிலைத்துறை அமைச்சர் அப்போ தெரியும். அதுக்கப்புறம் அறநிலைத்துறை அமைச்சர் பேரே வராது. ஆனால் இன்றைக்கி அறநிலைத்துறை அமைச்சர் பேர் எல்லா இதுலேயும் வரும், எல்லா பஞ்சாயத்துக்கும் அவர் தான் போவார். இப்போ சேகர் பாபு அப்படிங்கிறவர் ஒரு அறநிலை சிஎம்டிஏக்கும் அவர் தான். ஆனால் அறநிலைத்துறை அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு எல்லா கோயிலுக்கும் போகிறது கீறது ஒரு ஆன்மீகவாதியாகவே அவர் மாறிட்டார். இப்போ திமுகவில் ரொம்ப திராவிட இயக்கத்தில் ஊறினவங்க கூட என்னங்க ரொம்ப கடவுளுக்கு முருகன் மாநாடு நூற்றி ஐம்பத்தி நாலு சரிங்க முருகன் சிலை இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த அளவு இந்த மாதிரியான குற்றச்சாட்டு இப்போ தொள்ளாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கோயில்கள் தணிக்கை செய்யவில்லை அப்படிங்கிறது பார்க்குற மக் பக்தர்கள்ட்ட எப்படி கொண்டு போவாங்க பிஜேபி? பாருங்கள், பெரிய அளவுக்கு பணத்தை அடிச்சிட்டாங்க. இப்போ ஓரளவுக்கு நம்புற மாதிரியே இருக்கு இல்லைங்க. இது வந்து எப்படிங்க, ஏன் ஏன் தணிக்கை? அதை விட வேறு என்ன வேலை உங்களுக்கு? இப்போ நம்ம கேட்குறோம்ல, தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆரை இப்போயும் அறிமுகப்படுத்துறீங்க, இதுக்கு முன்னாடி அறிமுகப்படுத்த முடியாதா? இவ்வளோ நாள் நான் தூங்கிட்டே இருந்தீங்கன்னு கேட்டோமா இல்லையா? இப்போ இது என்ன வேலை? கேட்டால் வந்து பல காரணம் சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் சொல்கிறது என்னன்னா, இல்லைங்க அவருக்கு பல வேலைகள் இருக்குது. என்னங்க வேலை? சிஎம்டிஏல எல்லாத்துக்கும் அப்ரூவ்டு கொடுக்கணும். ஓ, சிஎம்டிஏல அந்த வீடுக்கெல்லாம் அப்ரூவ்டு பார்த்து பார்த்து கொடுக்கறதுக்கு அது ஒரு ரைட்டு. அதுக்கப்புறம் சென்னை அவருடைய பொறுப்பு அமைச்சருங்க, சென்னையில் எவ்வளோ பெரிய வேலை இருக்குது. ஆமாம்மா, இந்த குப்பாள்றவங்க பிரச்சனையில் நாங்கள் பார்த்தோமே, அவங்கள படாத பாடுபடுத்தி அவங்கள ரொம்ப மோசமாக தூக்கிட்டு போய் இதெல்லாம் நடந்த விஷயம்லாம் நம்ம பார்த்தோம்ல, எவ்வளோ கவர்மெண்ட் கெட்ட பேர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து இந்த விஷயத்தை இது சாதாரணமாக விடாதுங்க. எ எதிர்த்து சொல்கிறவங்க இது சாதாரண பிரச்சனை இல்லை, வேறு என்னங்க பிரச்சனை? வேற ஒன்றும் இல்லைங்க, பெரிய அளவுக்கு ஆட்டை போட்டாங்க பணத்தை. அதுக்கு வந்து இப்போ இடி உள்ளே வரப்போகுது. அட போங்க, ஈடி கீடி வந்து என்னங்க பண்ண போகுது? இல்லைங்க, நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏற்கனவே ஐ பெரியசாமி விஷயத்தில் வந்து இடி வந்தது இல்லை? ஆமாம் வந்தது. நீங்கள் சாதாரணமாக அது முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்க. ஆமாங்க முடிஞ்சிச்சு. முடியலைங்க. ஏன் இருக்குது? என்ன இருக்குது? ஏற்கனவே செந்தில்குமார் அவர்கள் வீட்டில் அவங்க இந்த அந்த கொரோனா காலத்தில் அவருக்கு சொந்தமான அந்த ஆதவன் ஃபுட்ஸ் தான் வந்து அந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியது. கொரோனா காலத்தில் அந்த உணவு சப்ளை, அதில் பல கோடி பிரச்சனை கரெக்டாக எடுத்து வச்சுருக்காங்க. எலெக்ஷன் நேரத்தில் பணப்பட்டுவாடா ஏதாவது வேகமாக வேலை செஞ்சீங்கன்னா தூக்கி உள்ளே போட்டுருவாங்க, அவ்வளோதான். எலெக்ஷன் வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. அதே போல் சேகர் பாபுக்கு இன்றைக்கி ஒரு ஒரு செக் வச்சுட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா ஏற்கனவே நிறைய கம்பெனியில் போய் ஆய்வு பண்ணுறாங்க இடி. அப்போ பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏ சம்பந்தமான நிறைய ஃபைல்கள் கிடச்சிருக்குது. அதில் வேறு பிரச்சனை. ஏற்கனவே மாநகராட்சியில் பிரச்சனை உங்களுக்கு தெரியும். மாநகராட்சியில் இந்த கழிவறைகள் டெண்டர் வருதில் அது ஒரு பிரச்சனை. மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்கிறது. ஐயாயிரம் கோடி இன்னைக்கு வந்து மாநகராட்சியில் வந்து நம்ம இது விட்றாங்க. ஆமாம், பட்ஜெட் ஐயாயிரம் கோடி பட்ஜெட் கோடிக்கிறக்கூடிய மாநகராட்சிக்கு ராம்கி நிறுவனத்துக்கு தான் கொடுப்போம் அப்படின்னு அடம்பிடிப்பதற்கான காரணம் என்னன்னா அது பல விஷயங்கள் இருக்குது. இது எல்லா விஷயத்துலையும் ஆன்மீக அமைச்சர் உள்ளே வராரு. இந்த விஷயம் கூட காலையில் உயர் நீதிமன்றம் சொன்ன விஷயம் கூட உண்மையிலேயே சொல்கிறோம். முதலமைச்சர் என்னென்னா உயர் நீதிமன்றம் இதை சொல்லுது, நேற்று என்ன சொல்லுது? என்னங்க அது ரெண்டு ஹாஸ்பிட்டல் வந்து வரக்கூடியவங்க வீட்டில் கிட்னி எடுத்துக்கிட்டே இருக்கீங்க, என்ன மேல் நடவடிக்கை? உங்கள் எம்எல்ஏ தானே ரொம்ப அசால்ட்டாக பதில் சொல்கிறாரு. ரோல்ஸ் ராய் கார் வாங்கணும்னா ஊரில் இருக்கவங்களோட கிட்னிலாம் எடுக்கணும். என்ன பேச்சு இது? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒரு க ஒரு அந்த அந்த ரெண்டு ஹாஸ்பிட்டலோடைய உரிமத்தை ரத்து பண்ணியிருக்கோம்னு நேற்று போய் சொல்கிறாங்க அரசாங்க தரப்பில். நம்ம என்ன கேட்குறோம்? அரசாங்கம் எப்படிங்க இருக்கணும்? இந்நேரம் விசாரணை பண்ணிடக்கூடாது. யார் யார் பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு, யார்ப்பா உன்னை கூப்பிட்டு போனது? இந்த புரோக்கர் தான், இந்த புரோக்கரை யார் இருந்தாலும் எவ்வளோ பணம் வாங்குனீங்க? மருத்துவமனைக்கு தெரியாமல் நடந்திருக்குமா? நீதியரசர்கள் கேட்குறாங்க நேற்று. மருத்துவமனைக்கு தெரியாமல் எப்படி நடக்கும்? கவர்மெண்ட் முட்டு கொடுக்குதுங்க, மருத்துவமனைக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு. அதை சொல்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு என்ன உரிமை இருக்கிறது? விசாரிக்கணும் கரெக்டாக. அப்புறம் பார்த்தா இல்லை இல்லை அது வந்து என்னென்னா வந்து போலி டாக்குமெண்ட்டை பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. போலி டாக்குமெண்ட்டை பண்ணுறாங்களா இல்லையான்னு மருத்துவமனைக்கு தெரியாது. மற்ற மருத்துவமனைகள் ஏன் செய்யலை? இந்த மருத்துவ இந்த ரெண்டு மருத்துவமனைகள் மட்டும் ஏன் செய்யுது? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ரெண்டு லட்ச ரூபா தான் லாபம் கிடைக்கும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்கிறாரு நம்ம திமுக எம்எல்ஏ, அவர் தான் ஓனர். ரெண்டு லட்ச ரூபாய்க்காக இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதை ஒரு வேலையாக பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த படத்தில் பண்ணால் மட்டும் ஐயோ வில்லன் இந்த மாதிரி எல்லாத்துடைய கிட்னி எடுக்கிறான்னு எவ்வளோ கொந்தளிச்சோம். ஒரு அம்மா கிட்னிக்கு போயிருக்குது, கிட்னி இல்லை அப்படின்னோடனே கல்லீரலாவது தாங்க, இல்லைன்னா உங்கள் நீங்களே பணம் கொடுங்கன்னு அவங்கள மிரட்டி கல்லீரல் எடுத்திருக்கீங்க. ஒழுங்காக கூட காசு இல்லாமல் அந்த அம்மா வீட்டில் உட்காந்துருக்கேன்னு வீடியோ போடுது. இதையெல்லாம் அந்த வீடியோ பார்க்கக்கூடிய முதலமைச்சர் பார்க்க மாட்டாரா? அப்பா வீடியோ, அல்வா வீடியோ, நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஏன் போகலன்னு வீடியோ, இதுதான் உங்களுடைய வேலையா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். நீதிமன்றம் தானே கேட்டுச்சு. நம்ம நம்ம சொல்கிறோம்ல, நானும் மற்றவங்களும் சொன்னால் கூட கொஞ்சம் கோவம் வரும். நீதிமன்றம் சொன்னிச்சா இல்லையா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அடுத்த ஆட்சி ஒன்று, இப்போ ஏன் அடுத்த ஆட்சி மாறணும் மாறணும்? இந்த ஆட்சி போனால் தாங்க இவங்க உங்களுடைய இன்னும் நிறைய தில்லுமுள்ள அடுத்த ஆட்சி வந்தால் தாங்க தெரியும். நமக்கு தெரிஞ்ச எடப்பாடி விட மாட்டாருங்க. நீங்கள் நினைக்கிறீங்க ஸ்டாலின் வந்து வேற ஒரு டீலிங். எடப்பாடி வந்து எடப்பாடிக்கு தெரியும் இந்த ஆட்சியை யாரை டச் பண்ணால் இது வேலை நடக்கும்னு எடப்பாடிக்கு தெரியும். கிரவுண்ட்லேருந்து வந்தவர்கள் அவருக்கு தெரியாமே இருக்கும். வரக்கூடிய நாட்கள் எழுதி வைத்துக்கோங்க. இப்போ அறநிலைத்துறை வந்து நம்ம நம்ம கூட சொன்னோம், அறநிலைத்துறை வந்து அரசாங்கத்திட்ட தான் இருக்கணும், பிஜேபிகிட்ட கொடுக்கக்கூடாது, பிஜேபி வந்து இந்துக்கள்கிட்ட கொடுக்கணும். எந்த இந்துக்கள் நமக்கு புரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த மாதிரி ஒரு தணிக்கையை நீங்கள் பண்ணல, இதெல்லாம் என்ன என்ன ஏன் இப்படி பண்ணாமல் இருக்கீங்க? அப்போ பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் நமக்கு புரியும், உங்களுக்கும் பார்க்குற உங்களுக்கு புரியும். நீங்கள் தணிக்கை பண்ணாமல் இருக்கிறது காரணம் என்னென்னு உங்களை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு தெரியாது. உயர் நீதிமன்றம் கரெக்டாக அந்த திருச்செந்தூர் முருகன் கோயில் உட்பட பணம் வரக்கூடிய ஒரு ஐம்பது கோயிலாக பார்த்து உடனே நீங்கள் பதிவேற்றம் செய்யுங்கிறதுக்கு என்ன காரணம் உயர் நீதிமன்றத்துக்கும் புரியும். நீங்கள் இவங்க இது அதாவது என்னென்னா இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா நம்ம தான் ஆட்சி, யாரும் நம்மளை கேட்க முடியாது. மா மாநகராட்சியில் ஒட்டு மொத்தமாக அந்த இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து ஒரு கரப்ஷன் பண்ணியிருக்காங்களே பெரும்பாலானவர்கள், இந்த கணினி ஆப்ரேட்டர் வரைக்கும் அவங்களுக்கெல்லாம் பணம்.
அப்போ மாநகராட்சிக்கு பணமே வரதில்லை. ஆ இது என்ன போய் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. இது என்ன என்னன்னாங்க, தொடர்ந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டாலினை யாரும் திட்டக்கூடாது, நாங்கள்லாம் வந்து அவரை வந்து அங்கிள்லாம் கூப்பிடக்கூடாது, ரொம்ப மரியாதையாக கூப்பிட, எல்லாம் ஓகேங்க. சாதாரண மக்கள் குப்பை அள்ளுறவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, மின்வாரிய தொழிலாளர்கள் கஷ்டப்படுறாங்க, அரசு ஊழி- யா எல்லாத்துக்கும் வாக்குறுதி கொடுத்து நீங்கள் வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றாமல் யாருமே குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு நீங்கள் சொல்லும்போது நாங்கள் கை தட்டணுங்கிறது எப்படி சரியான வாதமாக இருக்க முடியும்? இதுக்கு சில பேர் முட்டு கொடுக்கறது எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? சார், சென்ட்ரலில் வந்து நீங்கள் வந்து மோடி எதுக்குறீங்க, நாங்களும் ஆதரிக்கிறோம் சார். ஸ்டேட்டில் நீங்கள் பண்ணுறது எப்படி சார் ஆதரிக்க முடியும்? நியாயமுள்ள தர்மமுள்ள நியாயம் நியாயம் தர்மமே வேணாங்க. ஒரு சாதாரண ஒரு ஒரு ஆள் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியும் பார்ப்போம், இதையும் ஆட்சியும் பார்ப்போம். இந்த எந்த ஆட்சி பெட்டர் நீங்களே சொல்லுங்களேன், கொஞ்சம் யோசனை பாருங்கள். கேட்டால் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுறீங்களா? ஒரிசாவை பார், பீகாரை பார், உத்தரப்பிரதேசை பார், இங்கே பார், அவ்வளோதான். தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இது வந்து என்னென்னா, துணை முதல்வர்னு ஒருத்தர் இருக்கார், அவருடைய செயல்பாடு எப்படி இது நீங்களே சொல்லுங்கள். தப்பாக எடுத்துக்கூடாது, நம்ம நம்மளும் பேச வேணாம் பேச வேணாம்னு பார்த்தோம். இது வந்து அடுத்த முதல்வராகக்கூடியவர் அவரா? நாட்டு மக்கள் தான் முடிவு சொல்லணும். அது மறுபடியும் சொல்கிறோம், சேகர் பாபு அப்படிங்கிறவர் ஆணவத்தின் உச்சியில் இருக்கிறார். அவருக்கான ஆப்பு ரெடியாகி கொண்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. இவர் நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னொன்று, எப்போது வந்து இது எப்போது வேண்டுமானாலும் டெல்லிக்கு வேகமாக படையெடுக்கலாம். ஏன்னா இவங்க வந்து எப்படின்னா ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னாங்க. டக்குன்னு பார்த்தா நெஞ்சு வலி வந்து படுத்துக்குவாங்க. மக்களுக்கு எல்லாம் தெரியும் சார், இவரெல்லாம் கோழைகள், மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். உங்கள் அரட்டல் உருட்டெல்லாம் எவ்வளோ நாளைக்கு நிற்கும்? அது சொன்னால ஒரு எட்டு மாதம். கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்தா நமக்கு ஆட்சி மாற்றம் உறுதின்னு தாங்க தோணுது. நீங்கள் கூட்டணி பலம் என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து மக்கள் ரொம்ப வெறுப்பில் இருக்காங்க. இது மக்களிடையே ரொம்ப அதிருப்தி ஏற்படுத்தும். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அதுவும் அண்மை தகவல் நிறையா கொடுத்துட்ருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.